இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இருக்கிறதுலே சின்ன Sky Shotல இருந்து பெரிய Sky Shot வரைக்கும் உள்ளதை எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோங்க. ஒவ்வொன்றும் எப்படி வெடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து இருக்கிறதுலே சின்ன Sky Shotடை வந்து ஃபஸ்ட்டு வந்து வச்சுக்கலாம். அப்படியே படிப்படியாக வைக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஓ பத்தியாச்சி. பா வச்சாச்சு. போ பொருத்தியாச்சு. ஓ ஆமாங்க, ஃபங்க்ஷன் வருதுன்னு பார்க்கலாம். ஆறாவது Sky Shot. ஓ போச்சு. ஓ சூப்பர். அதாவது அதுவும் இதுவும் சேம் தான், இது ஃபங்க்ஷன் வேறு தான் இருக்கும். பொருத்தியாச்சு. ஓ இந்த இருந்துருச்சு. சூப்பருங்க. பொருத்தியாச்சு. போ செம ஹைட்டு. வச்சுட்டேன். ஓ அப்பா பொருத்தியாச்சு. போ செமங்க. வச்சுட்டேன். போ ஓய் சூப்பருங்க. எவ்வளோ நேரம் ஃபங்க்ஷன் பாருங்கள், எவ்வளோ நேரம் இருக்குன்னு. அப்படியே மின்னுது அங்கங்கே. இன்னொருக்கு ஃபங்க்ஷன் வந்துக்கிட்டே இருக்குது.
இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரே ஒரு லைக் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.